ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி myv3ads பற்றி நிறைய நியூஸ் நிறைய மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நிறைய சேனலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி, இதுக்கு என்ன பண்ணுறது, இதான் லாஸ்ட் எண்டா, இதான் முடிவா, ஸோ myv3ads அவ்வளோதான் வராதா அப்படின்னு நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் மூலம் அவங்க வந்து விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு யூடியூப் மூலம். ஸோ இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, கேஸ் கொடுத்தா மாத்திரம் உங்களோட பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா இது லாஸ்ட், இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை லாஸ்ட் ஹியரிங் டேட் வருது. ஸோ அந்த ஹியரிங் டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம எம்டிக்கு வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த ஃபைல் வந்து லாஸ்ட் எண்டாக கூட இருக்கலாம். இப்போ அவங்களுக்கு UOWல வந்து எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் அவங்களால கொடுக்க முடியல அப்படின்றதுக்காக, ஸோ ஏதாவது கேஸ் இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம். ஸோ இது வந்து இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒருத்தராவது ஒரு கேஸ் போய் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு கேஸ்னால மீண்டும் என்ன பண்ணுவாங்க, இந்த கேஸ் இழுத்துட்டே தான் போவாங்களே தவிர நீங்கள் கேஸ் கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து பணம் வந்து ரிட்டர்ன்லாம் கிடைக்காது. ஏன்னா EOW என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த காசை எப்படியாவது கவர்மெண்ட்டுக்கு போய் செலுத்தணும். ஸோ இந்த கோடிக்கணக்கான அந்த காசை வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்களே தவிர மற்றபடி மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும், ஸோ இந்த கம்பெனி ரன் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணமே கிடையாது. ஸோ இது ஒரு ஃபேக்காக எடுத்து முடிச்சுட்டு இந்த ஃபேக்கான கம்பெனின்றதை முடிச்சுட்டு ஃபைலை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பணம் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துடும். நீங்கள் கேஸ் கொடுக்கறதுனால உங்கள் பணம் திருப்பி எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டு பாருங்க. ஸோ மொதல் கேஸ் கொடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு தான் சொல்லுவாங்களே தவிர மற்றபடி உங்களுக்கு பணத்தை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான எந்த ஒரு பாசிபிலிட்டிஸும் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடியே கேஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆரம்பத்தில் சில பேர் அசோக் செய்திகள்லாம் சொல்லி கேஸ் கொடுத்ததுனால நீங்கள் முதல் கேஸ் கொடுங்க, உங்களுக்கு காசை நான் வாங்கி தரேன்னு சொன்ன அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இன்னும் கேஸ் ஃபினிஷ் ஆகட்டும் அதுக்கப்புறம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னுமே யாருக்கும் கேஸ் வரல. கேஸ் கொடுத்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் பணம் யாருக்கும் கொடுக்கல, அவங்க வாங்கி கொடுக்கல. இப்போ மறுபடியும் என்ன பண்ணாங்க அப்படின்னா இன்னும் கேஸ் எதுவும் வரல. ஸோ இந்த கம்பெனி வந்து சீக்கிரமாக வந்து எல்லாமே அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டே இருக்கிறதுனால இப்போது EOWக்கு ஒரு சாட்சி வேணும். இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடலாமா இல்லை இன்னும் ஏதாவது சாட்சிகள் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது இவங்களுக்கு எந்த பக்கம் ஒரு கேஸ் வரல அப்படின்னும் போது கேஸை வந்து க்ளோஸ் பண்ண தான் பார்ப்பாங்க. அப்போ கேஸை க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னா EOW தரப்புல இருந்து எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னு, எந்த ஒரு சாட்சியும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால க்ளோஸ் பண்ணக்கூடாது, இதை இழுத்துட்டே போகணும், நீங்கள் myv3ads ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணதே மறக்கணுன்ற அளவுக்கு இதை இழுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது எப்பயோ ஒரு டைம் கேஸை க்ளோஸ் ஆகி அந்த பணம் ஃபண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு போயிடும், கம்பெனி ரன் ஆகாது. நீங்கள் அதை பற்றி மறந்துருப்பீங்க, அந்த அளவுக்கு இழுத்துட்டு போயிடுவாங்க. நீங்கள் கேஸ் கொடுக்க கேஸ் கொடுக்க இது இழுத்துட்டே தான் போகுமா தவிர நிச்சயமாக இதுக்கு எண்டே கிடையாது. இதுக்கு ஒரே ஒரு எண்டு, இந்த கம்பெனி ஸ்டார்ட் ஆகணும் ரன் ஆகணும் அப்படின்னா இதுக்கு எண்ட் ஆகல, நீங்கள் தான், மக்களாகிய நீங்கள் தான் இதுக்கு எண்டு. நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா போதும். அமைதியாக இருந்தீங்கன்னா கேஸ் ஆட்டோமேட்டிக்காக நடந்து க்ளோஸ் ஆகி வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் கம்பெனி ரன் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் 100% இருக்குது. அதனால மக்களே தயவுசெய்து சொல்கிறேன், இது வந்து அவசரமாக எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. கேஸ் கொடுத்ததுனால எந்த ஒரு பிரயோஜனமும் மக்களுக்கு கிடையாது. ஏன்னா மக்களுக்காக எந்த ஒரு அரசாங்கமும் எதுவுமே பண்றது இல்லை. அதனால என்ன சொல்றேன், நம்ம வாழணும்னா நம்ம தான் ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம தான் உருவாக்கணும். இந்த கம்பெனி மக்களால் தான் உருவாச்சு. அப்போ மக்களாகி நீங்க தான் தீர்மானிக்கணும் இந்த கம்பெனி வேணுமா வேணாமா. வேணாம் அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கிற எல்லாரும் கேஸ் போய் கொடுக்கலாம். இல்லை வேணும் அப்படின்றவங்க நீங்க அமைதியா இருங்க. பட் சனிக்கிழமை கேஸ் வருது, அந்த சனிக்கிழமை கேஸ்ல கண்டிப்பா நிச்சயமா நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும். அந்த தீர்ப்பு கிடைச்ச பிறகு ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே ஃபினிஷ் பண்ணி வெளியே வந்துடுவாங்க. ஸோ அதனால அமைதியாக இருங்க. மறுபடியும் நீங்கள் கேஸ் கொடுக்கறதுனால பணம் கிடைக்கும், சரியான எவிடன்ஸ் ப்ரூஃபாக கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஆரம்பத்தில் ஜாயின் பண்ணும்போது கம்பெனி என்ன சொன்னாங்க, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்களா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏதாவது உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்களா, இன்ட்ரெஸ்ட் மாதிரி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களா, மாதம் மாதம் இவ்வளோ கொடுக்குறேன்னு சொன்னாங்க? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு பர்ச்சேசிங் கான்செப்ட்ல உள்ளே வந்திருக்கீங்க. பர்ச்சேசிங் கான்செப்ட்னா நீங்கள் ஒரு பொருளை ஒரு கடையில் போய் வாங்குனீங்க அப்படின்னா அந்த பொருளை யூஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் அந்த காசை கொடுத்து வாங்குறீங்க. அப்போ அந்த பொருளை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியும் காசு கொடுப்பாங்களா? கிடையாது. அதனால வந்து நீங்கள் பர்ச்சேசிங் கான்செப்ட் தான் உள்ளே வந்திருக்கீங்களா தவிர எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்டும் கிடையாது அப்படின்னு நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இப்படி தான் நீங்கள் கேஸ் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக அந்த கேஸ் ஒரு பக்கம் இழுத்துட்டு போயிட்டு இருக்கோம். நீங்கள் பணம் போய் கேட்க போகும்போது இல்லை இல்லை நீங்கள் வந்து பர்ச்சேசிங் கான்செப்ட் தான் உள்ளே வந்திருக்கீங்க, இங்கே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் காசு கட்டியிருக்கீங்க, உங்களுக்கு எப்படி நாங்கள் பணத்தை வாங்கி தர முடியும்னு இப்படியும் கேள்வி கேட்பாங்க. புரியுதா மக்களே? நல்லா புரிஞ்சுக்கோங்க. யோசிச்சு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதோ முடியும் வேணுமா அப்படின்றது உங்களோட முடிவு அது. ஸோ நான் சொல்கிறது அல்ல. ஸோ நீங்கள் நல்லா யோசிச்சு ஆழமாய் சிந்திச்சு பார்த்து நாலு பேருக்கு விசாரிச்சு இது சாத்தியமா இல்லை நீங்கள் கேஸ் கொடுத்த உடனே நீங்கள் எப்போ பணத்தை கொடுப்பீங்க அப்படின்னு நல்லா உறுதியெல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் கொடுங்க. இதனால ஒன்றும் கிடையாது, உங்களோட பணம் அது நிச்சயமா வரும். நாங்களாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். நிச்சயமா அந்த கம்பெனி 100% நடக்கும் அப்படின்றது நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா அந்த கேஸை க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் அது முடியும். ஸோ அதனால வந்து மறுபடியும் சொல்கிறேன், கேஸ் கொடுக்குறதும் கொடுக்க வேண்டான்றதும் அது உங்களோட பொறுப்பு. அதை நல்லா யோசித்து ஆழமாக சிந்திச்சு நல்ல ஒரு வக்கீல்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் கொடுங்க. கேஸ் கொடுத்தா நம்மளுக்கு பணம் வருமான்றது உங்களோட அலைச்சல் இருக்குது, அங்கங்கே போய் அலையணும், போலீஸ் ஸ்டேஷன் அது இது அலையும், நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் அலைஞ்ச பிறகும் நம்மளுக்கு காசு வந்துட்டா திருப்தி, ஓகே, நோ ப்ராப்ளம். ஆனால் இவ்வளோ அலைஞ்சு இவ்வளவும் பண்ணி நம்மளுக்கு அந்த பணம் கிடைக்கல, கம்பெனியும் திவாலாயிடுச்சு, இப்போ கம்பெனியும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாதுன்ற பட்சத்தில் எந்த ஒரு சொல்யூஷனும் உங்ககிட்ட இல்லை. பட் ஒன்றே ஒன்று, பணம் வேணும் அப்படின்னா கம்பெனி நடக்கணும். கம்பெனி நடக்கணும்னா நம்ம சும்மா இருந்து கேஸ் கொடுக்காம இருந்தால் கேஸ் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் ஆகி அவங்களுக்கு பெயில் கிடச்சிரும், ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. கம்பெனி நடக்கிறதுக்கான எல்லா டாக்குமெண்ட்ஸ் அப்புறம் எல்லாமே வாங்கி ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டிலாம் வாங்கி உங்களுக்கான கொடுக்கறதுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் கம்பெனி பண்ணுவாங்க. ஆனால் கம்பெனியோட கேஸ் அப்படியே ஸ்டார்டிங்லேயே இருந்து அப்படி இருந்து அப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக எந்த ஒரு இதுவும் உங்களுக்கு பணம் கிடைக்காது. நல்லா சொல்கிற மக்களே, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். புரியாமல் எந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணாதீங்க. நல்லா 4 பேர்கிட்ட விசாரித்து கூட நீங்கள் அந்த கேஸை கொடுக்குறது முடிவு பண்ணுங்கள். கம்பெனி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக கம்பெனி உங்களுக்கான பணத்தை நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா எம்டி சத்யானந்தம் பார்த்தியா அப்படின்னு சொன்னால் ஆரம்பத்திலே அவர் வந்து கோடியில் வாழ்ந்தவர். அவர் பணத்தை தூக்கி போகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அவர் நிச்சயமாக சொல்கிறார், எல்லாருக்கும் பணத்தை அங்கங்கே பெரிய பெரிய ஆட்களுக்கு கொடுத்துட்டு அவர் ஒரு ஃபண்டை தூக்கிட்டு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் மரியாதையாக நியாயமாக வாழ்ந்த மனுஷன். மறுபடியும் அந்த மரியாதையும் நியாயத்தையும் அவர் தலை நிமிக்கணும், நிமிர்ந்து வாழணும் அப்படிதான் அவர் எண்ணம். ஸோ அவர் அதுக்காக தான் இன்னும் போராடுறாரு. இழந்து போன மரியாதையை, இழந்து போன அவமானத்தை மீண்டும் வாங்கணுன்றது அவரோட எண்ணம். ஸோ மீண்டும் இந்த கம்பெனி நடந்தாதான் அவரோட அவமானத்தையும் அவரோட நியாயத்தையும் அவரோட மரியாதையும் மீண்டும் அவரால் வாங்க முடியும். ஸோ மரியாதையும் அவமானமும் இழந்துட்டு வாழணும் அப்படின்ற ஒரு மனுஷன் இருந்தான் அப்படின்னு சொன்னா அவன் மனுஷனே கிடையாது. அப்போ அதெல்லாம் வேணும் அப்படின்றதுக்காக தான் அவர் இன்னொரையும் போராடுறாரு. எந்த அளவுக்கு இந்த கம்பெனியால் அவமானப்பட்டாரோ அந்த அவமானத்தை தாண்டி இன்னும் அதிகமா அவர் மரியாதை எதிர்பார்க்கிறாரு. ஸோ அவர் நல்லா வாழணும்னு எதிர்பார்க்கிறாரு. மக்களும் எத்தனையோ பிரச்சனையை அவர் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. அவர் ஏமாத்தின ஒரு நோக்கம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்படுங்க மக்களே. ஸோ அது உங்களோட பொறுப்பு. மக்களாகி நீங்கள் தான் முடிவெடுக்கணும். எந்த ஒரு மனுஷனும் முடிவெடுக்கணும்னு அவசியம் இல்லை. நியூஸ் பேப்பர்ல வந்துட்டா அது உண்மையாயிடுமா? நியூஸ் பேப்பர் EOW வந்து கம்ப்ளைண்ட் பண்ண கூட சொன்னா அது உண்மையாயிடுமா? நியூஸ் பேப்பர் வந்து ஒரு மனுஷனை தாழ்த்தவும் முடியும், நியூஸ் வந்து ஒரு மனுஷனை உயர்த்தவும் முடியும். ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது நீங்கள் பார்க்குற கண்ணோட்டத்தில் தான் இருக்குது. எத்தனையோ எத்தனையோ பெரிய பெரிய ஆட்களை கூட வீழ்த்த கூட நியூஸால் முடியும். அதனால வந்து நியூஸில் வரதெல்லாம் உண்மை, இதெல்லாம் வந்துருச்சு கம்பெனி அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. அதை வந்து கோர்ட்டு தீர்மானிக்கட்டும். ஸோ கோர்ட்டில் எந்த ஒரு எவிடன்ஸும் நீங்கள் கேஸ் கொடுக்கல, கம்பெனி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்கள் எல்லாருமே அமைதியாக இருங்க. கம்பெனி எனக்கு வேணாம், எனக்கு பணம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஆனால் பணம் வேணுன்றதுக்காக நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பணம் கிடைக்காது. அதுதான் உண்மை. எந்த வழியாக பணத்தை நீங்கள் செலுத்துனீங்களோ அந்த வழியாக தான் நீங்களும் பணத்தை வாங்க முடியுன்றதை நீங்கள் நம்புங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு வழியாக பணத்தை செலுத்திட்டு பணம் வரும்னு எதிர்பார்த்து ஒரு வழியாக நீங்கள் கொடுத்துட்டு இன்னொரு வழியாக பணத்தை வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு கணக்கு. ஸோ நிச்சயமாக உங்களுக்கு அந்த பணத்தை கிடைக்காது. இது இப்படியே தான் இழுத்துட்டு போகும். ஒருவேளை நான் கரெக்டான ப்ரூஃப் கொடுக்குறேன், எனக்கு இப்போ பணத்தை கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டு பாருங்க. கண்டிப்பாக அவங்களால முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கேஸ் மூடிட்டோம், கேஸ் மூடிட்டோம் அப்படின்னு. அப்போ கேஸ் முடியும்னா கண்டிப்பாக முடியாது. கேஸ் வர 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 கம்பெனியோட கேஸ் இழுத்துட்டே தான் போகும். ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் வந்துச்சா, இப்போ ஒரு கேஸ் வந்தா இன்னொரு 6 மாதம், இன்னொரு கேஸ் வந்தால் இன்னொரு 6 மாதம், இப்படியே தான் போயிட்டு இருக்கோம். கடைசியாக myv3ads கம்பெனியை நீங்கள் மறந்துடுவீங்க. மைண்ட்லேருந்து மறந்துட்டு பிறகு, மக்களாகி நீங்கள் மறந்துட்டு பிறகு, பணம் போனால் போது பரவாயில்ல மறந்துட்டு பிறகு, அதுக்கப்புறம் கம்பெனியோட அந்த அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு பணத்தை வந்து கவர்மெண்ட் வந்து வாங்கிடுவாங்க. அவ்வளோதான். இதுதான் நடக்க போகுது மக்களே. ஸோ எல்லாரும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் ஏதாவது பேசியிருந்தா கமெண்ட்ஸில் நீங்கள் தப்பாக பேசியிருந்தாலோ, இல்லை பிரதர் நீங்கள் பேசுனது தப்பு, நீங்கள் உங்களோட ஆலோசனை தப்பு அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் நீங்கள் தெரிவிங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அதை புரிஞ்சு நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். சில பேர் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் என்னை விட பெரிய ஆட்களாக இருப்பீங்க, நல்லா அறிவாளியாக கூட இருப்பீங்க. ஸோ நீங்கள் யோசித்து முடிவெடுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.